ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பாண்டிச்சேரி போயிட்டுருக்கோம். இப்போ பாண்டிச்சேரி போகிற வழியில் ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ சாப்பிட்றதுக்காக டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends, bye.
என் ஒய்ஃபு, என் பையன், என் தம்பி.
வணக்கம் சார். ஃப்ரெண்ட்ஸ், டீ கடைக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் டீ கடை.
இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் நல்லா வச்சுக்கிறோம். சரி, நான் வந்து
ஃபுல்லாக இந்த ஓலையிலே பண்ணியிருக்காங்க பாருங்கள் டீ கடை இது.
லாஸ்ட்டாக கார் ஓட்டணும் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி. எங்கள் அம்மா பெரியம்மா விடுவேன் நான். இன்னைக்கு என்ன பௌர்ணமி, அங்கே ஃபுல்லாக கோயிலில் ஜனங்க இதுவாக இருந்தாங்க, இந்துஸ்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம்.
ஒன்றும் வேலை இல்லை, சரி மூடிட்டு
டீ சாப்பிட்டுட்டு ஜேர்னி ஆரம்பிக்கலாம். குட் டே பிஸ்கட்டும் சாப்பிட்லாம்.
இதுதான் வண்டி தான் என்ஜாய்மெண்ட்டு. லாங் டிரைவரில்
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட்டுட்டு நம்ம ஜேர்னி ஆரம்பிக்கலாம் பாண்டிச்சேரிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காப்பி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஓலை கொட்டாலே பண்ணியிருக்காங்க இந்த டீ கடையை. பாண்டிச்சேரி போகிற வழியில் இந்த டீ கடை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் தான் நம்ம பாண்டிச்சேரி போயிட்டுருக்கோம். நம்ம டீ சாப்பிட்ட கடை, டீ கடைக்கு ஆப்போசிட்லேயே அந்த பக்கம் ஏரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த பக்கம் ஏரி.
முட்டிங்களாப்பா தம்பிங்களா? வேஸ்ட் பண்ணல.
இல்ல இல்ல.
டேய் ஜெப, என்ன நீ பண்ணுறது?
ஆ ரொம்ப இனிப்பாக இருக்குது டீ. ஃப்ரெண்ட்ஸ், உப்பு இது பாருங்கள். இந்த தூத்துக்குடியில் உப்பு இருக்கா மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் உப்பெல்லாம். இங்கேயும் உப்பு உற்பத்தி பண்ணுறாங்க பொழுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, அதெல்லாம் உப்பு தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம். ஸ்ரீ அபிராமின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலில் தான் நம்ம தங்கியிருக்கோம். நல்லாயிருக்கு. ஸ்ரீ அபிராமி ஹோட்டல் சொல்லிட்டு நல்லாயிருக்கு. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தால் கூட இந்த ஹோட்டலுக்கு தங்குங்க. ரொம்ப நல்லா டீசெண்டாக நல்லா நல்லா இருக்குது. ஸ்ரீ அபிராமி ரூமே காட்டுறேன் பாருங்க. அப்படியே டிவியும் இருக்குது. ஓ சாரி, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஏசியும் இருக்குது.
கரண்ட் வரா போயிடுச்சு. சுடு தண்ணியில் தான் குளித்தோம். ஹாட் வாட்டர்லாம் இருக்குது. இந்த பாருங்க ஹீட்டர்லாம் இருக்குது. நல்லா சூடாக தண்ணி போட்டு குளித்தோம். ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட வந்திருக்கோம். வாங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம்.
மோசம் நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் வாங்கிக்கின்னு ரூமுக்கே வந்துட்டோம் நாங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாம் இருக்குது.
ரூம் சாவி எங்க? ரூம் சாவி.
இதாங்க மேலே வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பார்சலை பிரித்தாச்சு, சாப்பிட்லாம். பிரிட இந்த பார்சலை.
அதுவே இட்லி தானே இருக்குது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம். சட்னிலாம் பிரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த பக்கம் காந்தி சிலை இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம், டெல்லி டபா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்லாம். பாண்டிச்சேரி போயிட்டு வர வழியில இந்த ஹோட்டல் இருக்குது, டெல்லி டபா. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாப்பிட வந்த டெல்லி டாபா ஹோட்டல். பாண்டிச்சேரி ட்ரிப்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. பாண்டிச்சேரி போயிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகிற வழியில் ஈசிஆரில் இந்த ஹோட்டலில் இருக்குது, டெல்லி டாபா. பாருங்கள், ஃபுல்லாக இந்திய ஆக்டர் ஃபோட்டோலாம் இருக்குது.
டெல்லி தாபான்னு முத்தில என்ன?
லைட்டிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெட்டர் மேக்ஸ் லைட்டு. ம் ஃபுல்லாகவே அதான் அதான் என்ன போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த டெல்லி டப்பா ரொம்ப நீட்டாக டீசெண்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் பண்ணதில் வந்துச்சு, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணி, நான், முட்டைக்கறியா, இது என்ன ஃப்ரைட் ரைஸ் அண்ணி? பன்னீர் ரைஸ். இதுப்பா சிக்கன் நூடுல்ஸ். ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம். தலை பின்னாடி போப்பா, ஆன் பண்ணிட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரி போயிட்டு வர வழியில் டெல்லி டாபாவில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரி trip அப்படியே முடிஞ்சுது. Bye friends, bye.